மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
இன்று sabarimala சர்ச்சையின் ஹாட் டாபிக்காக மாறியிருக்கும் rehana fathima குறித்து வலைத்தளங்களில் தேட ஆரம்பித்தால் கிடைக்கின்ற செய்திகள் அப்படியே அதிர்ச்சியில் ஆழ்த்துகின்றன.
kiss of love என்கின்ற இயக்கத்தில் தீவிர பங்கெடுத்து வந்திருந்த ரெஹானா இஸ்லாமிய மத நம்பிக்கையை முற்றும் துறந்தவர். இவருக்கு டாப்லெஸ் ரஹானா என்ற செல்ல பெயரை இருக்கும் அளவுக்கு அவ்வளவு டாப்லெஸ் போஸ்ட்களை பல போராட்டங்களிலும் அள்ளி அள்ளி வழங்கியிருக்காங்க. நடுத்தெருவில் நடந்த பல முத்த போராட்டங்களிலும் கலந்து கொண்டவர். அந்த அம்மா எப்படி வேணாலும் போஸ்ட் கொடுத்து விட்டு போகட்டும், மற்ற மத நம்பிக்கைகளில் தலையிடாமல் இருந்திருக்க வேண்டும். அவளது பிழைப்பு எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஒரு பெரும் சமூகத்தின் உணர்வை கொச்சைப்படுத்துவது அனுமதிக்க முடியாது, அனுமதிக்கவும் கூடாது என்றெல்லாம் அவரது அரைகுறை போஸ்ட் படங்களை போட்டு நெட்டிசன்கள் ரெஹானாவுக்கு எதிராக கொந்தளித்து வந்துட்டு இருக்காங்க. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் எனும் பெருந்தன்மையில் இதோ உங்கள் பார்வைக்கு ரெஹானாவின் சில புகைப்படங்கள்.
ஐயப்பனை பாத்திமா வணங்குவதில் தவறில்லை. ஆனால் வருஷம் வருஷம் ஐயப்பனுக்கு அணிகள் செல்கையில் இஸ்லாமிய சார்பாக மரியாதை செலுத்தும் வைபவம் காலம் காலமாக நடக்கிறது. ஆனால் சன்னியாசியான அவன் சன்னதிக்கு செல்வேன், ஐயப்ப வேஷ்டியை தொடைகள் தெரிய தூக்கி கட்டி செல்ஃபி எடுத்து உலகுக்கே பரப்புவேன், ஐயப்ப பக்தர்கள் எனும் அடையாளத்துக்கு செக்ஸி சாயம் பூசுவேன் என்பதை எப்படி ஏற்பது என்கின்றார்கள் sabarimala ஆலய நிர்வாகத்தை சார்ந்தோர்கள். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.